C S K M I match பார்த்துருப்பீங்க. நம்ம விளையாண்ட லட்சணம் தோனியே அதை வெளிப்படையாக முதல் சீசன் கம்ப்ளீட் ஆன பிறகு இவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு கேப்டனும் பேசியதில்லை. குறிப்பாக தோனியை பேசியது இல்லைங்க. மைக்கை தூக்கி வீசிட்டாரு. நிருபர்கள் ஏகப்பட்ட கொஸ்டின் அடுக்கடுக்காக கேட்டாங்க. ஏன் பதிரனாவை அதாவது முன்னாடியே யூஸ் பண்ணல, நூறு அகமதை பத்தாவது ஓவர் தான் கொடுத்தீங்க, இப்படி அடுக்கடுக்கான கேள்வி. தோனி ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. அவர் ஸ்ட்ரெயிட்டாக என்ன சொல்லிட்டாருன்னா, அடுத்த சீசன் பார்த்துக்கலாம், கொஸ்டினை கேட்காதீங்க, அவ்வளோதான் சோலி முடிஞ்சு, எதுவுமே சரியா போகலன்னு ஆவேசமாக மைக்கை தூக்கி வீசினாரு. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இன்டென்ட் இல்லாம தான் இந்த சீசன் ஆரம்பத்துல இருந்து இன்ன வரை விளையாண்டுகிட்டு இருக்கோம் என்பது குறிப்பிட்டத்தக்கது. அதை தான் பேசியிருக்காரு. நம்ம குயிக்கா பார்க்கலாம். ஓகே, என்ன மன்னிச்சிருங்க பசங்களா. அதாவது தோனி வந்துட்டு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு தோல்விக்கு பிறகு பேசியிருக்காருங்க. சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ரொம்ப நேரம் பேசினார் என்றே சொல்லலாம். ஓகே, தோனி என்ன பேசியிருக்காரு, C S K M I match highlights பார்க்கலாம். பிளே ஆஃப் வந்துட்டு இனிமேல் சென்னை அணிக்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம குயிக்கா பார்க்கலாம். இந்த மேட்ச் தோல்விக்கு காரணம் ஏறத்தாழ வந்துட்டு எம் எஸ் தோனியே ஓகே பண்ணியிருக்காரு. சில தவறுகள் வந்துட்டு பண்ணியிருக்காருங்க. அதாவது செட் ஆயிட்டு விளையாண்டுக்கிறோம் செட் ஆயிட்டு விளையாண்டுக்கிறோம்னு இது ஃபிஃப்டி ஓவர் மேட்ச் கிடையாது, ஓகேவா? டி டுவெண்ட்டி ஃபார்மேட் மேட்சுங்க. முதல் பந்தே அடிக்கணும். அதை வந்துட்டு மாத்திரை வந்துட்டு வேற லெவல்ல பிளே பண்ணாருங்க. அது தோனியே ரசித்து பார்த்தாரு. அந்த மூமெண்ட்லாம் வேற லெவல்ல இருந்தது. முதல் பந்து சிங்கிள், அதுக்கப்புறம் ஃபோர், அதுக்கப்புறம் சிக்ஸர், ஒரு குட் ஸ்டார்ட் கொடுத்துமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூபே அண்ட் ஜடேஜா வந்துட்டு டெஸ்ட் மேட்சா மாத்திட்டாங்க. ஆனா எம்ஐ விளையாடும் போது சிஎஸ்கே பேட்டர் விளையாடும் போதாங்க அந்த சீனியர் பிளேயர்கள் ஆடுகளம் ரொம்ப டெஸ்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு பயப்படுத்துறாங்க. ஓகேவா, நம்மளை பார்க்குற வீவர்ஸ்க்கே வந்துட்டு ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கல் போ போல இருக்கு போலயே அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா அடுத்து எம்ஐ விளையாண்டாங்க. rohit sharma இதுவரை அடிச்சு நீங்க பாத்திருக்கீங்களா? ஆனா ஒத்த கையில அசால்ட் அடிக்கிறாருங்க சிக்ஸர் பவுண்டரி. ஆடுகளத்துல ஒண்ணுமே இல்லைங்க. கமெண்டேட்டரா தான் சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லை, இங்க இருநூறு ரன் அடிக்கலாம். ஆனா ஏன் சிஎஸ்கே சீனியர் பேட்டர்ஸ் வந்துட்டு இப்படி விளையாண்டாங்கன்னு ஒண்ணுமே புரியல. தோனி பதினெட்டாவது ஓவர் வர்றாருங்க. செட்டில் ஆயிட்டு விளையாடுவோம் ப்ரோன்னு ஆறு ஏழு பால் தின்னுட்டு எட்டாவது பால் அவுட் ஆகுறாருங்க. இது இன்றைய ட்ரெண்டிங் செட்டே கிடையாதுங்க. முதல் பந்துல இருந்தே அடிக்கணும். அதை இளம் பிளேயர்கள் வந்துட்டு லேர்ன் பண்ணாங்க. ஆனா மீண்டும் தவறிட்டார்கள் என்று சொல்லாங்க. ஓகே, நூத்தி எழுபது சம்திங் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், ஆனா போதாது. அப்பயே வந்துட்டு சிஎஸ்கே தோத்துட்டாங்க. அண்ட் அசால்ட்டா ரியான் இருபத்தி நாலு, rohit sharma பாத்தீங்கன்னா கடைசி வரை நின்று முடிச்சு கொடுத்துடலான்னு வெறித்தனமா விளையாண்டாரு என்று சொல்லாங்க. அதான் சிஎஸ்கேனாலே அவர் வந்துட்டு இறங்கி செய்யணும். இந்த பெரிய பிளேயர்கள் பெரிய மேட்ச்ல தான் விளையாடுவாங்க, வேற மாதிரி விளையாண்டாரு. அண்ட் சூரியகுமார் யாதவும் பிரிச்சு அள்ளிட்டாருங்க. ஏகப்பட்ட ஃபீல்டு மிஸ்ஸிங், ஏகப்பட்ட கேட்ச் மிஸ்ஸிங், ஒரு இன்டென்டே இல்லை. ரச்சின்லாம் எதுக்கு இருக்கான்னு இதுவரை ஒண்ணுமே புரியலைங்க. இம்பாக்ட் பிளேயர் அஸ்வினை கொண்டு வந்தாங்க. எந்த ஒரு ஐடியாஸுமே இல்லைங்க. dewald brevis கொண்டு வந்தாங்க. பேட்டிங் தான் சென்னை அணிக்கு வீக்கு. ஆனால் அவரை வந்துட்டு பிளேயிங் லெவலில் கொண்டு வரல. அவுட் ஆஃப் ஃபார்ம், அதாவது இவரை அஸ்வினை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. பத்ரனாவை கரெக்டாக யூஸ் பண்ணல.
நூர் அகமதை யூஸ் பண்ணல. அதாவது எனக்கு மண்டை குழம்பிருச்சியா. தோல்விக்கு பிறகு எம்எஸ் தோனி என்ன பேசியிருக்காருன்னா, நாங்கள் அடுத்த சீசனை பற்றி தான் யோசிச்சோமே தவிர இந்த சீசனை பற்றி யோசிக்கல, எங்களை ஆளை விடுங்க சாமின்னு தூக்கி எறிஞ்சிட்டாருங்க. எ எதுவுமே சரியா போல, இதுக்கு மேலே கொஸ்டின் கேட்காதீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு தோனி இப்படி பேசுனதே கிடையாது. இன்னும் வாய்ப்பு இருக்கு, ஆறு மேட்ச் நம்ம வின் பண்ணா பிளே ஆஃப்குள்ள போயிடலாம். ஆனா அவருக்கே தெரிஞ்சு போச்சு எதுவுமே சரி இல்லை அப்படின்னு அவர் கனெக்ட் பண்ணிட்டாருங்க. அடுத்த சீசனை பத்தி தான் நாங்கள் யோசிக்கணுமே தவிர இந்த சீசன் சோலி முடிஞ்சுன்னு மைக்கை தூக்கி போட்டு ஆவேசமா போனாரு. இது ரசிகர்களுக்கும் டிசப்பாயிண்ட். தோனியே அப்ப நம்பிக்கை விட்டாரு, ஹோப்பை விட்டாருங்க. இது சென்னை ஃபேன்ஸ் மத்தியில் தோனியே நம்பிக்கையை விடுவது இதுவே முதல் முறைங்க. நம்பிக்கை விட்டார், அவ்வளவுதான், இனிமே நம்மளால முடியாதுன்னு. இந்த சூழல்ல ரசிகர்கள் அனைவருமே சோகத்துல இருக்காங்க.